பாகிஸ்தானிடம் சிக்காமல் லட்சத்தீவினை மீட்டது இரண்டு தமிழர்கள் என்பதை பிரதமர் மோடியே கூறினால் நீங்கள் நம்புவீர்களா? ஆமாம், கேரளா அருகே அரபிக்கடலில் யூனியன் பிரதேசமாக உள்ள லட்சத்தீவினை சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில் பாகிஸ்தான் பிடியிலிருந்து காப்பாற்றியது இரண்டு தமிழர்கள் ஆவார்கள். இது பற்றி பிரதமர் நரேந்திர மோடியே மனதின் குரல் நிகழ்ச்சியில் ஒருமுறை குறிப்பிட்டுள்ளார் என்பதை தெரிய வந்துள்ளது. இந்தியர்கள் பலர், குறிப்பாக நடிகர் நடிகைகள் பலர் விடுமுறைக்கு விரும்பி செல்லும் இடமாக மாலத்தீவு இருக்கிறது. ஆனால் மாலத்தீவு முன்பாக ஒரு நமது இந்திய பகுதியான LAKSHA THEEVU மிகவும் அருமையான கடற்கரை கொண்ட தீவாகும். கேரளாவின் கொச்சியில் இருந்து குறிப்பிடும் தூரத்தில் அமைந்திருக்கிறது LAKSHA THEEVU. அங்கு முப்பத்தி ஆறு அழகிய தீவுகள் உள்ளன. அண்மையில் நரேந்திர மோடி லட்சத்தீவுக்கு பயணித்து வந்தார். இது யூனியன் பிரதேசம் என்பதால் நேரடியாக மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியாகும். நரேந்திர மோடி லட்சத்தீவில் கடலில் நீச்சல் அடிப்பது, கடற்கரையை ரசித்தது போன்ற புகைப்படங்கள், வீடியோக்களை சமூக வலைதளங்களில் வெளியானது. அதன் பின்னர் கூகுளில் அதிகம் தேடப்படும் இலட்சம் இடமாக LAKSHA THEEVU மாறியுள்ளது. இப்போது மாலத்தீவு விஷயத்திற்கு வருவோம். LAKSHA THEEVU அருகில் உள்ள நாடுதான் மாலத்தீவு. மொத்த நாடும் சுற்றுலாவையே பிரதான தொழிலாக இருக்கிறது. இந்நிலையில் பிரதமர் மோடியின் பயணத்தால் LAKSHA THEEVU மிகப்பெரிய சுற்றுலா தலமாக மாறும் என்ற அச்சத்தில் மாலத்தீவைச் சேர்ந்த அமைச்சர்கள் சிலர் பிரதமர் மோடியை அநாகரிகமாக விமர்சித்தார்கள். மாலத்தீவை புறக்கணிக்குமாறு சமூக வலைதளங்கள் வாயிலாக இந்தியர்கள் பலர் அழைப்பு விடுத்தார்கள். இதனால் மாலத்தீவு ஓட்டல்களில் இதுவரை பல ஆயிரம் முன்பதிவுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மாலத்தீவுக்கு சுற்றுலா செல்லும் நாடுகள் பட்டியலை எடுத்தால் இந்தியர்கள் முதலிடத்தில் இருக்கும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி LAKSHA THEEVU சென்றது குறித்த செய்தி தேவையற்ற விமர்சனத்தால் மாலத்தீவு பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளது. இதனிடையில் LAKSHA THEEVU குறித்து பலரும் நியூஸ்களை தேடி வருகிறார்கள். உண்மையில் லட்சத்தீவினை பாகிஸ்தானிடமிருந்து காப்பாற்றியது இரண்டு தமிழர்கள் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? LAKSHA THEEVU தீவினை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக உள்ள பகுதியாகும். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வசித்த லட்சத்தீவை கைப்பற்ற பாகிஸ்தான் முயற்சி மேற்கொண்டது. பாகிஸ்தான் கொடியுடன் ஒரு கப்பல் லட்சத்தீவுக்கு விரைந்த நிலையில் அன்றைய உள்துறை அமைச்சர் சர்தார் வல்லபாய் படேல் உடனடியாக மைசூர் போலி மைசூருக்கு போனில் அழைத்து விஷயத்தை கூறினார். மைசூரின் கடைசி திவானும் தமிழருமான ராமசாமி முதலியார் நீதி கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்தவர். அவரது தம்பி லட்சுமண சுவாமி மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக இருந்தவர். ஆகியோர் சர்தார் வல்லபாய் பட்டேலின் அறிவுறுத்தலின்படி திருவாங்கூர் என்று அழைக்கப்பட்ட கேரள போலீசாரையும் கேரள மக்களையும் அழைத்துக் கொண்டு லட்சத்தீவுக்கு சென்று அங்கு இந்திய தேசிய கொடியை ஏற்றினார்கள். இந்த சூழலில் இந்திய கடற்படை போர்க்கப்பலும் லட்சத்தீவுக்கு பின்னாடியே விரைந்து வந்தது. இதன் மூலம் பாகிஸ்தான் பிடியில் சிக்காமல் LAKSHA THEEVU தப்பியது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி ஒளிபரப்பான மனதின் குரல் நிகழ்ச்சியில் இதை பிரதமர் தெரிவித்துள்ளார்.
Mind Laugh subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.